Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். நம்ம இன்றைக்கி வந்து நல்ல மணக்க மணக்க கல்யாண வீட்டு ஸ்டைலில் வத்த குழம்பு எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து சூடான பிறகு கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டுமே நல்லா பொரியட்டும். கடுகும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதில் வந்து நம்ம வத்தல் எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுண்டை வத்தல், அப்புறம் மணத்தக்காளி வத்தல், இது பார்த்தீங்கன்னா சீன வரிக்காய் வத்தல், இது எல்லாமே எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஆயிலில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் இன்றைக்கி வந்து இந்த 3 வத்தலும் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட வந்து என்ன வத்தல் இருக்கோ அது சேர்த்துக்கோங்க. ஆயிலில் வந்து எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து ஒரு 10 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து இது பெரிய சைஸ் பூண்டுனால 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் ஆயிலில் நல்லா வதக்கிடலாம். வெங்காயமும் பூண்டும் ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா வதக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், இதை நம்ம இது கூட போட்டுக்கலாம். 1/2 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். நீங்கள் தனி மிளகாத்தூள் தான் அவ்வளவும் சேர்க்க போறீங்கன்னா காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் எடுத்திருக்கேன், இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டே நம்ம வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா மசாலா எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால அது வந்து கரிஞ்சிடும். அதனால சிம்மில் வச்சுட்டே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா போட்டு 2 நிமிஷம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு 2 தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கி நமக்கு மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம போட்ட தக்காளி எல்லாமே நல்லா வந்து வதங்கிடுச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தக்காளி எதுவுமே தெரியல, நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன், அதை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம இதில் உப்பு எதுவும் சேர்க்கல, இப்போ தான் நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். நம்ம சேர்த்துருக்க வத்தலில் எல்லாமே வந்து உப்பு இருக்கும், அதனால் உப்பு வந்து நம்ம பார்த்துட்டு சேர்த்துக்கலாம் எவ்வளோ வேணுமோ. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இது வந்து இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். புளித்தண்ணி சேர்த்த பிறகு குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு சின்ன துண்டு வெல்லம் எடுத்திருக்கேன், இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். நம்ம இதில் வெல்லம் சேர்க்கும் போது இந்த புளிப்பு காரம் எல்லாமே வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும், டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, நமக்கு வந்து திக்காக வேணும். அதனால இது வந்து கொஞ்சம் மூடி வச்சிடலாம். நம்ம மூடி வச்சுட்டு ஒரு மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். குழம்பு வந்து நல்லா திக்காகி வந்த பிறகு நம்மளோட சூப்பரான வத்த குழம்பு வந்து ரெடி ஆயிரும். பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து நல்லா திக்காயிடுச்சு. நம்மளோட சூப்பரான நல்ல டேஸ்டான கல்யாண வீட்டு style வத்த குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடான சாதத்தில் இந்த குழம்பு ஊற்றி அப்பளம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.